சுக்கிரன் தான் வந்து காதலுக்கு அதிபதி. காதலுக்கு யார் அதிபதியாக விளங்குகிறாரோ அவரே உச்சமடைந்தால் என்ன ஆகும்? காதல் பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படியே. இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ரொமான்டிக் லைஃப். சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன்னு பேரு, திருமணத்திற்கு அதிபதி. ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கு அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். ஸோ நம்ம ஊரில் இருக்கிற ஸ்பெஷல்ஸ், இந்த ஏழு கூடியவன் உச்சமாகும் பொழுது என்ன ஆகிறதுனா விருச்சிக ராசிக்காரர்கள். அப்போ இந்த ஏழு கூடியவன் உச்சமடையும் போது இதை போன்ற விஞ்ஞானிகளுக்கு, இது போன்ற மின்னணு சாதனங்கள் செய்பவர்களெல்லாம் மிக பொற்காலமாக இருக்கும். சுக்கிரன் உச்சம்னாலே வீட்டில் சந்தோஷம், இனிப்பு, சீட்டெடு, கொண்டாடு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர உச்சமானா என்ன ஆகும் சார்? ஐந்தாம் வீட்டிலே சுக்கிரன் உச்சமடைகிறார். ஐந்தாம் வீடு என்பது யோக ஸ்தானம். உங்களுக்கு மீனம் வந்து யோகஸ்தானம். அந்த யோகஸ்தானத்திலே ஏழு கூடிய சுக்கிரன் வந்து உச்சமடைகிறார். சுக்கிரன் ஏழாம் அதிபதியாக அமைந்திருப்பது ஒரு தற்செயல் நிகழ்வு உங்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதற்கு ஆயுசு முழுச கர்வப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால் சுக்கிரன் தான் வந்து காதலுக்கு அதிபதி. காதலுக்கு யார் அதிபதியாக விளங்குகிறாரோ அவரே உச்சமடைந்தால் என்ன ஆகும்? காதல் பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படியே. இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ரொமான்டிக் லைஃப். விஷயமே என்ன அப்படின்னா, இந்த ரொமான்டிக் லைஃப் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம், இல்லற வாழ்வின் இன்பம், அந்த வாழ்க்கையினுடைய சந்தோஷங்களே எதில் இருக்கு அப்படின்னா, நம்ம எவ்வளோ தூரம் நம்ம லவ்வபுள் லைஃப், நம்ம லவ் லைஃப் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய சமுதாய லைஃப் எப்படி இருக்குங்கிறது முடிவாகும். இந்த லவ் லைஃப் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது யாரு அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன்னு பேர், திருமணத்திற்கு அதிபதி. ஒரு திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கு அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். ஸோ ஏழு கூடியவன் அப்படின்னா சுக்கிரன் மட்டும்தானா அப்படின்னா, சுக்கிரன் மட்டும், அது ஏழு கூடியவன் காதல் மட்டும்தானா என்றால் இல்லை. ஏழுனா என்ன அப்படின்னா வெளிநாட்டு யோகங்கள், ஃபாரின் போகிற யோகங்கள், இது எல்லாத்தையும் தரக்கூடியவர் யாருன்னா சுக்கிரன். ஃபாரின் போகிற யோகங்கள் எல்லாம் சுக்கிர பகவான் தருகிறார். சரி, வெளிநாடு போய் நல்லா இருக்கிறவங்களும் இருக்காங்க, வெளிநாடு போய் கெட்டு போனவங்களும் இருக்காங்க. இந்த ஏழு குடையவன் உச்சமடையும் பொழுது எந்த வெளிநாட்டுக்கு போகிறோங்கிறது ஒன்று இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான காடுகளில் இருக்கிற உகாண்டா மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் வேலை வேலை கிடைச்சிரும். நம்மளுடைய வாழ்க்கை பொருளாதார நிலைமை, அவன் தான் நிறைய சம்பளம் தரான் அப்படிங்கிறதுக்காக நம்ம அங்கே போகிறோம். நிறைய நாடுகளுக்கு போன அவர்கள் நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறாங்க. நிறைய புரிஞ்சுக்கணும். ஏழுக்குடையவன் உச்சம் பெறும்போது சந்தோஷமான ஒரு வெளிநாட்டு பயணம் என்பது கிடைக்கிறது. எல்லாரும் ஃபாரின் போகலாம், ஆனால் ஃபாரின் போல எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களான்னா இல்லை.
வெளிநாட்டுக்கு போய் எவ்வளோ தூரம் என்ன சம்பாதிச்சோம், என்னத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா, வெளிநாட்டு வாழ்க்கை ஒரு பகட்டு வாழ்க்கை. இந்த வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் நன்றாக அறிவிங்க. எனக்கு கார் இருக்குது, வீடு இருக்குது, வண்டி இருக்குது, வாசல் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் எதுவுமே என்னோடது இல்லை, எல்லாமே இஎம்ஐ. பெரும்பாலும் வெளிநாட்டு வாழ்க்கை இப்படி தான். இன்சூரன்ஸ் கட்டலன்னா பிடிச்சிப்பான், டேக்ஸ் கட்டலன்னா பிடிச்சிப்பான், அது பண்ணலன்னா பண்ணிப்பான், இது பண்ணலாம் பண்ணிப்பான். அவங்களெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா ஒரே வார்த்தை தான், சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வருமா. நம்ம ஊர் மாதிரிலாம் சுதந்திரம் உலகத்திலே கிடையாது. ஸோ நம்ம ஊரில் இருக்கிற ஸ்பெஷல்ஸ் இந்த ஏழு கூடியவன் உச்சமாகும் பொழுது என்ன ஆகிறதுனா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஃபாரின் போகிற யோகம் என்பது உண்டாகிறது. ஃபாரின் நமக்கு பிடிச்ச ஊருக்கு போகும்போது நம்ம நம்ம இருக்கிற நிலைமையோட ஹையர் ஸ்டாண்டர்ட் லெவலுக்கு போகிற ஒரு கண்ட்ரிக்கு போனால் தான் நம்மை நம் மேம்படுத்தி கொள்ள முடியும். இப்போ சிங்கப்பூர் போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம். சார் இந்த ஊர்லலாம் குப்பை போட்டால் ஃபைன் சார், எங்கள் ஊரில் எச்சில் துப்புனா ஃபைன் சார், பொது இடங்களில் இதெல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. க நம்மளும் எழுதுவோம், பஸ்ஸுலலாம் எழுதி போட்டிருப்போம், கரம் சிரம் புறம் நீட்டாதீர்கள் அப்படின்னு. கரம் சிரம் புறம் நீட்டாதீர்கள், அவ்வளோதான். அது எழுதுறதோட சரி, கரம் சிரம் புறம் எல்லாமே நீட்டுவோம் நம்ம பஸ்ஸுக்கு வெளிதான். நம்ம ஊர் பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி திரும்பி பார்த்துட்டே ஓட்டுவான். சார் நான் முந்தா நேற்று நான் இப்போ வண்டியில் போகிறேன், எனக்கு ஒருத்தர் இப்படி திரும்பி பார்த்துட்டே ஓட்டுறாரு. இவன் எதுக்கு திரும்பி பார்க்குறானே தெரியல. லெஃப்டில் திரும்ப போகிறோன்னு திரும்பி பார்க்குறானா, பின்னாடி நம்ம வேகமாக வரோன்னு திரும்பி பார்க்குறானா, இல்லை ரைட்டில் போ, ஏ இண்டிகேட்டர்னு ஒன்று இருக்குது, அதை போட்டால் நானே புரிஞ்சிக்க போகிறேன், அதுக்கு எதுக்குப்பா திரும்பி பார்க்குறீங்க? அப்படி திரும்பி பார்க்குறது. நம்ம ஒரு நிமிஷம் நிற்கணும், நிறுத்த போகிறான். அப்போ எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா, யாராவது இந்த மாதிரி பைக்கில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய சக்கரத்தை அப்படி பார்க்கறது, அவங்க முகத்தை அப்படி பார்க்கறது, அவங்க சக்கரத்தை இப்படி பார்க்கறது, அவங்க முகத்தை இப்படி பார்க்கறது, ஒரு ரெண்டு தடவை அது மாதிரி பண்ணி பாருங்களேன். அந்த மாதிரி வர்றவங்க பைக்கு ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு அவனுக்கு பயம் வந்துடும். ஒரு வேளை நம்ம சக்கரம் கரகாட்டக்காரன் வர மாதிரி பிடிங்கிட்டு எங்கேயோ ஓடுது போல இருக்கு, நிறுத்திட்டு வண்டியை செக் பண்ணுவாங்க, என்னடா அப்படிவாங்க. சும்மா இந்த இந்த சாலை விளையாட்டெல்லாம் நம்ம ஊரில் தான் நடக்கும். இந்த ஓவர்டேக் பண்ணுறது இதெல்லாம் வெளிநாடுகளில் அதெல்லாம் கிடைக்காது. இது பெரிய சுகமா சார், இதெல்லாம் அன்டிசிப்ளின் இன்டிசிப்ளின் சார். ஆமாம், அப்படியே டிசிப்ளினாக வந்து நம்ம என்னதான் சார் பண்ணிட்டோம். ஸோ சார் வாழ்க்கையில் இந்திய நா அந்த வெளிநாட்டு எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, அங்கே நான் போய் கற்றுக்கிட்டேன், விளையாட்டுக்கு சொல்கிறேன், வெளிநாடு போய் நான் கற்றுக்கிட்டேன், சிங்கப்பூர் போனேன், நான் ஒழுக்கத்தை கற்றுக்கிட்டேன், நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னா நம்ம தகுதி வாய்ந்த நாடு. சில பேர் போவான், நம்ம நம்ம ஆப்பிரிக்காலாம் இருக்கு, நம்ம ஊரோட மோசமான நாடாக இருக்கும். நீங்கள் என்னங்க என்னோட இவ்வளோ மோசமாக இருக்கீங்க, நாங்களே ரொம்ப நாகரிகமாக இருப்போம் போல இருக்கே. எல்லாருக்கும் அந்த வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. வெளிநாடு போய் கற்றுக்கிட்டவனு இருக்கான், அதனால தான் ஃபஸ்ட்டே சொன்னேன், வெளிநாடு போய் அழிஞ்சு போனவனும் இருக்கான். இவங்க இந்த நாட்டுக்கு வந்து இருக்கிற அறிவு இல்லாமல் போயிடுச்சு. இப்போது நான் பழைய ஹுண்டாயிலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அங்கே கொரியன்ஸ்லாம் இருப்பாங்க. அவங்க கூட பேசும்போதெல்லாம் அவங்களுக்கு இங்கிலீஷே தெரியாது. பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள்ட்ட கன்வே பண்ணுற மெத்தடே எப்படி இருக்குன்னா, நம்ம சொல்ல வரதை அவங்களுக்கு சொல்லி ஆகணும். தமிழ்லையா சொல்ல முடியும், இங்கிலீஷ் தான் சொன்னோம். This not okay, that okay அப்படிம்பாங்க. அவருக்கு அப்போ தான் புரியும். ஏன்னா அவங்களுக்கு ஆங்கிலம் சரளமாக வராது. அப்போது பண்ணிட்டு நான் நினச்சிப்பேன், எனக்கு தெரிஞ்சதே இவ்வளோண்டு இங்கிலீஷு, இப்படி இங்கிலீஷில் பேசி பேசி இருக்கிற இங்கிலீஷும் தெரியாமல் போயிடும் போல இருக்கு. அதே வேறு க டேமில் இருக்க ஃபோர்டு அது மாதிரிலாம் வெளிநாட்டு வாழ் இப்போ யூஎஸ்ஏ பேஸ்டு அப்படிலாம் இருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து என்ன அழகாக நம்ம தலைமை இங்கிலீஷ் பேசுகிறாயா அப்போ அவனை பார்த்து நம்ம கற்றுக்குவோம். ஸோ எதுக்கு இந்த கதைலாம் சொல்லணும்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் கற்றுக்கொள்ளும்படியான ஒரு நல்ல நாடு. இங்கிலாந்து போனேன், லண்டன் போனேன், அங்கே போனேன், இப்படி கற்றுக்கிட்டேன் அப்படி கற்றுக்கிட்டேன், என்னோடய வாழ்வியல் ஸ்டாண்டர்டை நான் ஒரு ஸ்டெட் செட் ஆஃப் ஸ்டாண்டர்டை கொண்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் யோகங்கள்லாம் அமையும். முக்கியமாக இந்த சுக்கிரன் உச்சமடைகிறதுனால ஆடம்பர பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதாவது வந்து கேமரா வியாபாரம், கேமரா சேல்ஸ் பண்ணுறவங்க, ஐஃபோன் மாதிரி இந்த எலக்ட்ரானிக்ஸ், அதாவது அடிப்படை வாழ்க்கைக்கு இது தேவையில்லை, ஆனால் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக அதெல்லாம் தேவைங்கிற பொருட்கள் இருக்கு இல்லையா, ஐபேடு எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பேடு அந்த பேடு இது அது இது. எங் எங்கள் காலம்லாம் பட்டன் காலம். இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோன் காலம் வந்ததுக்கப்புறம் என்னென்னமோ என்னென்னமோ பண்ணுறாங்க. இன்னும் அப்பியர் டிஸப்பியர்லாம் வந்துடும் போல இருக்குது. இங்கே அப்பியர் ஆகி இன்னொரு இடத்துல டிஸப்பியர் ஆகிற மாதிரி, அப்பியர் டிஸப்பியர் ஆகி அப்பியர் ஆகிற மாதிரி, கல்யாணத்துக்குலாம் அப்படி அப்பியர் டிஸப்பியர்லாம் கண்டு கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் வாழ்க்கை ஒன்று எங்கெங்கே கூட்டு போக போதோ தெரில. அப்போ இந்த ஏழு கோடி உச்சமடையும் போது இதை போன்ற விஞ்ஞானிகளுக்கு, இது போன்ற மின்னணு சாதனங்கள் செய்பவர்களெல்லாம் மிக பொற்காலமாக இருக்கும். சுக்கிரன் உச்சம்னாலே வீட்டில் சந்தோஷம், இனிப்பு, சீட்டெடு கொண்டாடு அப்படிங்கிற மாதிரி முக்கியமாக காதல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு மாதமாக வருடம் இந்த சுக்கிரன் உச்சம் பெற இந்த மாதம் இருக்கும். லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் லவ் பண்ணுடா மவனே, லவ் பண்ணுடா மவனே. சார் உண்மையிலே பெரிய கஷ்டம் லவ் பண்ணுறது தான். அதை லவ் பண்ணி பார்த்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. லவ் பண்ணுறது பெரிய கஷ்டம்னா அதை அக்செப்டன்ஸ் வாங்குறது அதோட பெரிய கஷ்டம். அவ்வளோ சீக்கிரம்லாம் நம்ம ஊர் பெண்கள் ஓகே சொல்லிட மாட்டாங்க. அது மாதிரி அந்த ஏழு கூடியவன் உச்சம் பெறும் பொழுது காதல் வாழ்க்கை என்பது இனிக்கும். பிரிந்து போன காதலர்கள், பிரிந்து போன கணவன் மனைவிலாம் ஒன்று சேர்வீர்கள். ஜனவரி மாதம் விருச்சிகராசிக்காரர்கள் கணவர் மேலே ஒரு கசப்பான இது இருந்தது, அது இருந்தது, இது இருந்தது போன்ற அதெல்லாம் மாறி இணக்கமான சூழ்நிலை என்பது உருவாகும். பணம் பல வழிகளில் வரும். பணம் சுக்கரனாலே பணம், ஆடம்பரம், சுகம், இதெல்லாம் இந்த ஜனவரி மாதம் வரும். நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துருச்சு, எனக்கு இவ்வளோ பெரிய பணம் வர வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, இதெல்லாம் நடக்கும். ஸோ அதனால் அந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்ன உச்சமாகிறது, என்ன பலன்களை தரும் என்றால் மிக அற்புதமான மிக சந்தோஷமான ஒரு விஷயத்தை. பன்னெண்டுக்குரியவன் உச்சம், அப்போ என்ன ஆகும்னா நல்ல தூக்கம் வரும், சுகம், நல்லா ஜாலியாக இருப்பீங்க. ஸோ எது சந்தோஷமாக இல்லையோ விருச்சிகராசிக்காரர்களுக்கு இல்வாழ்க்கையும் குடும்பமும் மகிழ்ச்சியும் விளையாடும். நான் சொன்ன அந்த சொர்க்கமே என்றாலும் தான். ஸோ ஃபாரின் வாழ் தமிழர்கள் அவங்க அங்கே இருக்கிறவங்கெல்லாம் இங்கேருந்து ஃபாரின் போகணும், நான் அங்கே போகணும், அங்கே போகணும், ஜெர்மனிக்கு போகணும், ஃப்ரான்ஸுக்கு போகணும், எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த வருடம் இந்த மாதம் உங்களுக்கு விசா கிடைக்கும். அது ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு பிஆர், அந்த அந்த நாட்டுக்கு சிட்டிசன்ஷிப்பு, அந்த அப்ரூவல்லாம் கிடைக்கும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. தொடர்ந்து கிட்ட புக் பண்ணி உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கொள்ள கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் வேள்விகளிலும் பங்கு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கான பூஜைகள் நாங்கள் செய்து தருகிறோம். அதில் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.